ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்களாக எப்படி இருக்கீங்கப்பா? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Chennai hot சமையலில் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டான ஒரு சாதம் தான் பண்ண போகிறோம். பாசுமதி ரைஸ் அரை கிலோ எடுத்திருக்கேன். ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். தக்காளி வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு பிரியாணியை விட சுவையான ஒரு டின்னர் பண்ணிடலாம் வாங்க. இப்போ வந்து ஆயில் வந்து தேவைக்கேற்ப போட்டுட்டு கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கேன் வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் அளவுக்கு கட் பண்ணி இதில் சேர்த்துட்டேன். வெங்காயத்தோடு சேர்த்து கொஞ்சம் உப்பையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கங்க. உப்பு போடும்போது கொஞ்சம் பார்த்து நீங்கள் போட்டுக்கங்க. இப்போ வெங்காயத்தை வதக்கிட்டோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் இருந்தால் போதும். அரை கிலோ அரிசிக்கு கொஞ்சமாக நம்ம சேர்த்து செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்ல பழுத்த தக்காளி பழங்களாக ஒரு 3 பழம் அளவுக்கு எடுத்து இதில் கட் பண்ணியிருக்கேன். பெரிய தக்காளி பழங்கள் தான். ரெண்டே ரெண்டு பச்சை மிளகாய் இருந்தது போட்டிருக்கேன்ப்பா. எங்கள் வீட்டில் பச்சை மிளகாய் இல்லை, இருந்தால் ஒரு 4 மிளகாய் நீங்கள் வந்து சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் நல்லா கிரேவியாக வதக்கி விட்டுருங்க. இப்போ நம்ம கொத்தமல்லி இலை ஒரு கைப்பிடி அளவுக்கு இதில் வந்து சேர்த்தோன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நானும் ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலையும் சேர்த்துருக்கேன்ப்பா. இதோடு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம வீட்டில் இருக்க சிம்பிளான மசாலா இதில் வந்து சேர்த்துக்கலாம். நல்ல மிதமான காரமாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சாப்பாடு. வீட்டில் நம்ம குழம்புக்கு வச்சுருக்க மிளகாய் பொடியை ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். காஷ்மீரி சில்லி மிளகாய் பொடி கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். அவ்வளவுதான்ப்பா. இப்போ ஊற வச்சு எடுத்து வச்சுருக்க அரிசி இதில் சேர்த்துடுவோம். ஒரு சில நேரத்தில் என்ன சமைக்கலான்னு யோசிச்சுட்டே இருப்போம். என்ன குழம்பு வைக்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும். அந்த நேரத்தில் டக்குன்னு இந்த சாதத்தை தாளித்து விட்டுருங்க. இப்போ ஒரு பங்கு அரிசிக்கு 2 பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி விட்டுருங்க. நான் வந்து குக்கருக்கு வந்து மூடியெல்லாம் போடலை, சும்மா ஒரு பிளேட் போட்டு தான் மூடுறேன். குக்கரில் வைக்கிறதுனாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா பாசுமதி ரைஸ் வந்து நல்லா வெந்து ரொம்ப டேஸ்டான ஒரு பிரியாணி பக்குவத்துக்கு அருமையான சாப்பாடு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது லஞ்சுக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், டின்னருக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், உங்கள் விருப்பம்தான். இதுக்கு ஒரு தயிர் பச்சடி அல்லது ஒரு அப்பளம் பொரிச்சு வச்சா கூட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும்ப்பா. ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை சொல்லலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்ச நாளாகவே தொண்டை கட்டிகிட்ருக்கு, அதனால தான் இந்த மாதிரி பேசுகிறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ சூப்பரான சுவையான அருமையான சாப்பாடு ரெடி. கொஞ்ச நேரம் வந்து தண்ணியாக இருந்தால் கூட மூடி வச்சு சிம்மில் போட்டு எடுத்துட்டிங்கன்னா அருமையாக ரெடி ஆகிடும். எடுத்து பரிமாறிக்கலாம். நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க ஃப்ரெண்ட்ஸ்.